Guys, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து ஹிந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக நேரடி நியமனம், அதாச்சும் இன்டர்வியூ மூலமாக தான் ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் வந்து அஃபீஷியல் ஷார்ட் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க் டீட்டெயில் கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஹிந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து தென்காசி லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா சங்கரன சங்கரன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தாலுக்காவில் வந்து பார்த்திங்கன்னா சங்கர நாராயண சுவாமி திருக்கோயில் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நான் முன்னாடியே சொல்லிடுறேன், எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக நேரடி நியமனம், அதாச்சும் டேரெக்ட் இன்டர்வியூ மூலமாக தான் ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் எயிட்டீன் இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பாரா கேட்டகரியில் இந்த போஸ்டிங்ஸ் இருக்குன்ற மாதிரியும், இதோட பேசிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் சேலரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஜஸ்ட்டு தமிழ் வந்து உங்களுக்கு எழுத படிக்க தெ பேச தெரிஞ்சாலே எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் ஃபிஃப்த்து, எயித்து, டென்த்து அந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ஸோ இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எயிட்டீன் டு ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து ஹிந்து மதத்தை சார்ந்தவங்களாகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவங்களாகவும் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே செகண்ட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுவுமே ரொம்ப முக்கியம். தென் அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த டிசீஸுமே இருக்கக்கூடாது, கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தேர்ட்டியதுக்குள்ளே முப்பதாம் தேதிக்குள்ளே அப்ளிகேஷன் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணி எல்லாமே அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முப்பதாம் தேதி ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே வந்து சென்ட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.